பாக்கு வயசாக்கர் கடவுள், அது நோம் குளிர்ச்சி.
மறக்காமல் சந்தாவில் சேருங்கள்.
இது அற்புதமானதே.
ஆனால் ஏன் சாக்லேட் பலகைகள் இருக்கின்றன? எனக்கு மேலே கம்மி கரடிகள் வேண்டும். ஓஷியா, அதை மேலே ஊற்றுவோம். என்ன என்ன செய்கிறாய்? ஐம் சரி, நான் இதை செய்ய போகிறேன். உனக்கு என்ன தெரியும்? இப்போது நாங்கள் உன் முகத்தில் சில நுடல்லா புட்டை சேர்க்கப் போகிறோம். அந்த நிறம் உனக்கு சிந்தி விடுகிறது. ஆமாம், அப்படியா? இதுவும் உங்களுக்கு நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதை எடு. ஓ ஆமாம், இப்படியெல்லாம் முகத்தில் செய்கிறீர்களா? சரியா பூ சேர்த்து விடுங்கள். அங்கே என்ன நடக்கிறது? மீண்டும் உணவுக்காக சண்டை பண்ணுகிறீர்களா? ஓஹோ, நீங்கள் எப்போ தெரிகிறீர்கள்? ஓ, நீங்கள் நிறைய உண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு பாடம் போதிக்க எப்படி எனக்கு தெரியும்?
ஒரு பெற்றோர் சவால். நான் கேக்கை எதனால் அலங்கரிப்பதை யோசிக்கிறேன்.
ஓ, பாஸ்கின் ராபின்ஸ், கூக்குரலிடு. அற்புதம், நாம் அதை புகட்டிக் கொள்ளப் போகிறோம். ஓ, இது எனக்கு தலை சுற்ற வைக்கிறது. மிளகாய் இன்னும் மோசமாக்குகிறது. நாடென்ன ஒரு முந்தார்மை. மிளகாய் மலை முழுவதையும் எவ்வாறு சமாளிப்பது? உங்களுக்கு சரியில்லை. நான் இந்த கேக்கை அனுபவிக்க முடியாது. பாருங்கள் எனது கேக்.
நீங்க புறப்பட்டுட்டீங்க.
நீங்கள் எப்படித்தான் ஐஸ்கிரீமுடன் அலங்கரித்தாலும் அது நம்பிக்கையற்ற அளவு ருசியாக இருக்கும்.
எனக்கு நம்பிக்கை இல்லை.
சரி, அதை கையில் மேல் வைத்து ஒரு கிண்ணம் ஒவ்வொன்றாக இடுவோம்.
அது சூடாக இருக்கிறது.
இல்லை, அப்புறம் நான் முடித்து விட்டேன்.
இன்னும் ஒன்று உள்ளது.
சரியானது. அப்புறம் அப்புறம் திரை சக்தியை ஆன் செய்யவும்.
மேலே ஒரு ஐஸ்கிரீம் கோபுரம்.
சரி.
அதை பாருங்கள், நான் ஒரு மேதை.
இது என்ன?
அதிசயம்.
ஏன்னா
பொறாமைப்படுவது நல்லது. எனக்கு மகிழ்ச்சி கொடு, ஏனெனில் நான் இதை இப்போது அனுபவிக்கப் போகிறேன்.
அதல்ல.
இது அம்மா, நீ ரொம்ப அற்புதமா தெரிகிறா. தயவு செய்து, நான் உண்மையிலேயே விரும்புறேன்.
ஓ ஆ யாரை குறிக்கிறது?
சொல்கிறேன். ஓ கிறிஸ்துவே.
முடியாது. நான் மீண்டும் யோசிப்பேன்.
அதெல்லாம் எனக்கு தான். உன் கதவுக்கு போ. ஐயோ,
பை. சரி, சிறிய கீகளை உள்வையுங்கள்.
இல்லை, நான் அதை சாப்பிடுகிறேன். நீ என்னுடையதை சாப்பிட்டியா?
ஆ, அப்படியா? அப்ப சீக்ஷ கிடைக்கும். அந்த சீக்ஷ பயன்படுத்தப்படும். இதுக்கு இதுவும் நான் உன் மீது ஊற்ற போகிற சாஸ் மட்டுமே.
பாஸ்கோ, அது உண்மையாகவே ரொம்ப சுவையாக இருந்தது.
உங்க கேக் மேலே நீங்கள் ஏன் இதை என்னிடம் கொண்டு வருகிறீங்க?
என்னிடம்
இது போதும் கடினமாக இருந்தது.
நான் அதை தவறவிட்டேன்.
இது என்ன?
அது மிகவும் மோசமானது.
அடுத்து யார்?
பயங்கரமாக இருக்கிறது.
எனக்கு பயமாகிறது.
பார்க்கவே பயமாக இருக்கிறது.
எனக்கு பயமாகிறது.
ஜேட், நீ எப்படி உணர்கிறாய்?
எனக்கு பயமாகிறது. எனக்கு பயமாகிறது.
இணைப்பு என்ன?
எனக்கு பயமாகிறது. எனக்கு பயமாகிறது.
ஓ இல்ல.
நிறுத்துங்கள். நான் இந்த சவாலை யாருடன் மேற்கொள்வது?
அது வெறும் கேக்குதா?
அலங்காரம் தேர்ந்தெடுப்பது மேலும் சுவாரஸ்யமாக எப்படி ஆக்குவது? நீங்கள் ஐஸ் க்ளோஸுடன் சக்கரத்தை நிறுத்தினால் சரி. அடடே, நான் கண்களை திறந்து வைத்தே அதை செய்ய வேண்டும்.
நீங்க ஆட முடியும்.
ஏனெனில் இப்போது வெள்ளரிக்காய் மயோனைசுடன் உணவை உட்கொள்ளப் போகிறேன்.
நீங்க ஆட முடியும்.
என்னால் அவ்வாறே செய்ய முடியுமா என்று பார்ப்போம். ஓ, நீ இரண்டு தடவை அதிர்ஷ்டசாலியாயிருக்கிறாயே. அதுவோ வெளியாக கூடாது. அதை தொடாதே. நான் கேக்கை நுடெல்லாவால் அலங்கரிப்பேன்.
சரி, இது என் பக்கம் தீர்மானிக்கப்பட்டது.
நான் மற்றொரு பக்கம் உள்ளேன். ஓ, இது மிகவும் அருவருப்பு.
எனக்கு உண்மையில் இல்லை.
நான் மயோனைஸை கேக்கின் மேல் ஊற்ற வேண்டும். இது மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. முதலில் நான் நுடெல்லாவை சாப்பிடுவேன். அதிசயமாக இருக்கிறது. ஆஹோ, இல்லையே, அது கூட வெளியில் வரல. ஏ, அத பாருங்க.
அற்புதம்.
அது நகைச்சுவையாக இருந்தது. என்னுடைய நுடெல்லா மாதிரி இல்லை. உண்மையாகவே என் சிறிய கருவியை பயன்படுத்தப் போகிறேன்.
அது பரவாயில்லை.
சில துளிகளில் கேக் எல்லாம் சாக்லேட்டை அடுக்கப்படும். ஆமாம், எல்லாவற்றிலுமே பொருத்துவோம். சாக்லேட் கனவு நண்பா, அதற்கு மேலாக இல்லவே இல்லை. இனி சோதடிக்க போகிறேன். ஓ, இது துணிச்சலானது. ஓ ஆ, வாருங்கள், வேலை செய்யவும் செய்யவும் செய்யவும். சீக்கிரம் சார், சாப்பிடலாமே. இதை பொறுகிறேன். ஓ, நீங்கள் என் முகத்தை வர்ணிக்கிறீர்கள். ஓ, அது பற்றி செல்லலாம். நன்றி. எப்போதும் இருந்து ஏதாவது ருசியானது. சரி, என்னுடைய கேக் ரெடி ஆகிவிட்டது. கேட், உன் முன்னேற்றம் எப்படி இருக்கிறது? நான் இதை உண்மையில் செய்ய விரும்பவில்லை நண்பா. கேக்கை மேல் இந்த மெயோனேஸை ஊற்ற வேண்டியிருக்கும் போல. எப்படி சாக்லேட் பார்கள் இடுங்கள் என்று கண்டுபிடிக்க வேண்டும். நாங்கள் இதை உண்மையாக செய்ய வேண்டும்.
என்ன என் பதில்?
மேயோனையை உரைக்கும் ரோலரை நான் பயன்படுத்தினால் டோம் நோக்கவில்லை.
என்ன இது?
சரி, பார்க்கலாம். அருமை, நல்லா இருக்கு. இப்ப எனக்கு ஒரு எங்க என்ன அது? என்ன அது? மாயோனீஸ் போல தெரிகிறது.
டோனி, நீ இல்ல.
ஓ இல்ல.
ஓ கேட், இது உன் தவறு. என் ரோலரை பயன்படுத்திக் கொள்ள சொன்னது யார்?
Not what done.
உன் கையிலே மயோனிஸ் வச்சு கேளா. நான் இதை தூக்கப் போகிறேன்.
இல்லை.
அது குறித்து எனக்கு இனி கவலை இல்லை. எனது கேக்கை முடிக்க வேண்டும்.
அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
குத்து கீரைகளோட ஏதாவது செய்யணும். அவ உறுதியா இல்ல ஓ மூடிகள் மாதிரி.
இது நம்ப முடியாதது.
நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள்?
இது என்ன?
இது அழகாக இருக்கிறது.
என்னை பற்றி என்ன?
ஆனால் ஆனால் என்னுடையது.
அந்த அமரர்களை சந்தித்தேன்.
நன்றி.
சரி, எனக்கு நினைக்கிறது இது இன்னும் மோசமா இருக்கலாம்.
பழையவையா இருந்தாலும் பற்கள்.
நாம் கொஞ்ச நேரம் கழித்து தெரிந்து கொள்வோம்.
ஆனால் நான் என்ன?
மைக்கி,
அந்த வார்த்தையை தான்
நாம் முடியும். இதுவே எப்போதிலும் ருசியான கேக்.
மற்றும் நாங்கள்.
சரி, நானும் அதை பிசைந்து பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
நான்
இது ரொம்ப சாதாரணமாக உள்ளது. இது என் வாழ்க்கையில நான் சாப்பிட்ட மிகச் சிறந்த கேக். நன்றி மிகவும்.
என்ன எதிர்பார்க்கிறோம்?
அது கடினமா இருக்கு.
மீண்டும் அதிர்ஷ்டமானது. கேட் மற்றும் கார்டன் கிட்டி ரசிக்கத்தக்கது. நான் அதிர்ஷ்டசாலி என்றால் நன்றாக இருக்கும். ஓ, மெழுகுவர்த்திகள்! அதை நீங்கள் சாப்பிட முடியாது. நீ கூறியபடியே செய்ய வேண்டியது அவசியம்.
இது ஒரு சிறிய பெண். மீண்டும் ஒரு முறை நான் அதிர்ஷ்டசாலி.
நீங்களும் அறிந்திருப்பீர்கள்.
கடவுள்.
பருத்தி கியாண்ட அல்வா இனிமையானது.
மெழுகுவர்த்திகள், அது சுவையாக இருக்கும். நீங்கள் சாதனமாக விளையாடலாம். பார்க்கு.
பாஷ், எனக்கு ஒரு
மற்றும் நான் உண்மையான கடல் கேளையாளி. நீங்கள் விளையாடுகின்றது சலித்தால் நீங்கள் எப்பொழுதும் குறிப்புகளை சாப்பிடலாம். ஓ ஆம், அது பெரிய கேட்பாடு. எனக்கும் அத binding mine required seven nine one O R Donley. Deps super. P Y zero mine matching bool cond O debug dot none. V Q five four seven six.
அதை நாம் பெற்று விடுவோம்.
அடோகேஷன் மிகவும் அருமை.
செமெல் ஃபுதியல ஃப்ரந்தே இருக்கிற மஞ்சள் வாத்து.
மேல். சரி, முயற்சி செய்கிறோம். இது உண்மையில் ரொம்ப அருமையாக இருக்கிறது. கேட், உன் முறை. ஓ, இன்றைய நாள் இல்ல போல. இருந்தாலும் தெரியுமா, மெழுகுவர்த்திகள் நல்லவ.
நீங்கள் அறிவீர்கள் இல்லையா?
இது என் பிறந்த நாளை போன்றது. அவற்றை ஏற்றினால் அது குளிர்ச்சியாக இருக்கும். நீ என்ன செய்யற? ஓ, புகை இருக்குது. என்ன நடக்க உள்ளது? ஓ
இல்லை இல்லை இல்லை.
ஐ சுவாமி, மீண்டும் நீருடன் தொடர்பில் இருந்தால் அவன் உருகிக் கொண்டிருக்கிறது. நான் ஒப்புக்கொள்கிறேன், இது மிகவும் நல்லது.
நானும் முடிவுக்கு வந்துவிட்டேன்.
என்னை விட்டுவிடுங்கள். மெழுகுவர்த்திகளுடனானாலும் கூட அதை வைத்திருக்கட்டும்.
அதிகமா நல்லா இருக்கு. இந்த வயசு எல்லாருமே உங்களை போலதான்.
ஏ நயமிருந்த மிகு சுகமும் சவால்களையும் நீங்கள் இழக்காமல் இருக்க உறுப்பினராகுங்கள். ஐ பிறகு சந்திப்போம். பை.